உடுமலை அருகே தமிழக எல்லையில் தடுப்பணை கட்டும் பணியில் கேரள அரசு தீவிரம். tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கேரளா மற்றும் தமிழக வனப்பகுதியில் உற்பத்தியாகின்ற ஆறுகளை ஆதாரமாக கொண்டு அமராவதி அணை கட்டப்பட்டுள்ளது. அணைக்கு ஏற்படுகின்ற நீர்வரத்து மற்றும் நீர் இருப்பை பொறுத்து புதிய மற்றும் பழைய ஆயக்கட்டு பாசனத்தின் மூலமாக tiruppur மற்றும் கரூர் மாவட்டத்தில் 54,637 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. அத்துடன் அமராவதி ஆறு மற்றும் பிரதான கால்வாய் மூலமாக சுற்றுப்புற கிராமங்கள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கேரளா அரசு அமராவதி அணையின் பிரதான நீர் வரத்தான சிலந்தை ஆற்றை தடுத்து தடுப்பணை கட்டும் பணியை துவக்கியுள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகாவில் உள்ள வட்டவடா கிராம ஊராட்சி எல்லைக்கு உட்பட்ட பேர்குடா என்னும் இடத்தில் சிலந்தை ஆற்றை தடுத்து தடுப்பணை கட்டும் பணியை கேரளா அரசு தொடங்கியுள்ளது. அமராவதி அணைக்கு தங்கு தடையில்லாமல் வந்து கொண்டிருந்த ஆற்று நீரை குடிநீர் தேவைக்கு எடுப்பதாக கூறி கேரளா அரசு அங்கு ஒரு தடுப்பணையை கட்டி வருகிறது. இதுகுறித்து விசாரிக்கையில் அந்த பகுதியில் அமையவுள்ள தண்ணீர் சுத்திகரிக்கும் கம்பெனிக்காக அந்த தடுப்பணை கட்டப்படுவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த தடுப்பணை கட்டப்படுவதால் அமராவதி அணைக்கு வரும் நீர்வரத்து நின்றுவிடக்கூடும். இதனால் அணையை ஆதாரமாக கொண்ட பாசன நிலங்கள் பாலைவனமாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அமராவதி ஆறு மற்றும் பிரதான கால்வாயை ஆதாரமாக கொண்ட குடிநீர் திட்டங்களும் முடங்கி குடிநீர் பஞ்சமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு கேரளா அரசுடன் போர்க்கால அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்தி தடுப்பணை கட்டும் பணியை தடுத்து நிறுத்துவதுடன் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமான பணிகளையும் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் அமராவதி பாசன விவசாயிகள் பொதுமக்கள் நலன் கருதி போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என்று தெரிவித்தனர்.
வணக்கம்ங்க. tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டத்தில் இருக்கிற அமராவதி அணை, இதுக்கு முக்கியமான நீர் பகுதியாக அந்த சிலந்தி ஆற்று வழியாகத்தான் நீர் பகுதி வந்துட்டு இருக்குது. இப்போ கேரளா அரசாங்கம் அது குறுக்கே தடுப்பணை கட்டி இங்கே வரக்கூடிய நீரை மறித்து அமராவதியினுடைய நீர்ப்பாசனத்தை முற்றிலும் முடக்கிறாங்க. இது அரசு கவனம் செலுத்தி இதை தடுத்து நிறுத்தணும். இதனால் பாசனம் பெற்றுக்கூடிய இப்போ tiruppur, கரூர் 56,000 ஏக்கர் பாசனம் பெற்றுக்கூடிய பகுதி முற்றிலும் பாசனம் இல்லா பகுதியாக போயிரு. இது அரசு கவனம் செலுத்தி தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லாமல் இருந்தால் பூரா விவசாயி ஒன்று சேர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்தவும் தயாராக இருக்கிறோம்.
tiruppur மாவட்டம் அமராவதி அணையினுடைய பிரதான கால்வாயில் நீர்வரத்தான சிலந்தை ஆற்றில் தற்போதையுள்ள கேரள மாநில அரசு இந்த பிரதான நீர்வரத்தான சிலந்தை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அணையை நம்பி கிட்டத்தட்ட 54,000 ஏக்கர் பாசன நிலங்கள் இருக்கின்றன. அதையும் தாண்டி கரூர் மாவட்டத்தை வரைக்கும் இந்த ஆற்றை நம்பித்தான் கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த அணைக்கு நீர்வரத்தாய் சிலந்தை ஆற்றில் வருகின்ற நீர்வரத்தை தடுத்து நிறுத்தினால் இது பெரும் அபாயத்துக்குள்ளாகும் என்பதை இப்பகுதி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.